வணக்கம், உங்க பேர் என்னங்க?
முருகன்,
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்,
எந்த சட்டமன்ற தொகுதி?
திருச்சுழி.
உங்க திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில தொடர்ந்து தங்கம் தென்னரசே ஜெயிச்சுட்டு வர்றாரு.
ஆமாண்ணே.
அவரை வீழ்த்துறதுக்கு அதிமுக யாருமே கிடையாதா?
ஏனே விழுத்தாட்டலாம், அதெல்லாம் விழுத்தாட்டுறதுக்கெல்லாம் தோது இல்லைன்னா இல்ல, கரெக்டா வந்து எல்லாரும் எல்லாம் சேர்ந்தா உறுதியா விழுத்தாட்டலாம்.
2026ல.
ஆமா, உறுதியா விழுத்தாட்டலாம்.
சரி, உங்க
ரெடியா இருக்கு. இப்ப வார் பண்ணி ரெடியா இருக்காங்க ஆளு பூரா.
இப்போ வந்து தங்கம் தென்னரசை வீழ்த்துறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ரெடியா இருக்காங்க, ஆளு ரெடியா இருக்காங்க.
சரி, பாஜக அதிமுக கூட்டணி இருந்தா எப்படி தங்கம் தென்னரசை எப்படி வீழ்த்த முடியும்?
அது இப்பதானே கூட்டணி ஆயிருக்கு, இன்னும் ஆகலைலண்ணே.
இல்ல, கூட்டணி உறுதின்னு சொல்லி போயிருக்காங்க. நான் கேட்க, அங்க திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில முஸ்லீம் ஓட்டு ஒரு 50,000 ஓட்டு இருக்குமா?
அவ்வளவு ஓட்டு இல்லைண்ணே இங்க.
ஆ.
இங்க எங்கதும் நம்ம தானே இருக்கு சரியா.
ஒரு
தேவேந்திரதும் ஒரு ஓட்டு தானே கொஞ்சம் சரி சரியா இருக்கு.
தேவேந்திரன் முக்குலத்தோர் ஓட்டம்,
ஆமாண்ணே, முக்கள் தோட்டம் தேவேந்திர தான் இங்க சரி சரி. அப்புறம் மூப்பரைய, அப்புறம் நாய்க்கரு, கோனாரு, அவங்க எல்லாம் அப்படியே ஒவ்வொரு வரைக்கும் 4000 3000 அப்படியே தான் போகும் ஒவ்வொரு ஏரியால.
அப்புறம் கோனாறு, நாயுடு, நாயக்கர்னு கொஞ்சம் கொஞ்சம். சரி, இப்ப அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்ப வந்து கோச்சுக்கிறாங்க. இப்ப நிலைமைக்கு வந்து ஒன்னாத்தான் ஆகணும், வேற வழி இல்ல
ஏன் இவங்க வந்து பிஜேபி கூட இணையாம அம்மையார் SASIKALA, OPS, EPS இவங்கெல்லாம் ஒன்னா இணைஞ்சு 234 தொகுதியில தனித்து போட்டிடுறாங்கன்னு வைங்க,
இப்ப நிலைமைக்கு. சரிண்ணே.
என்ன ஆகும்?
யார் யாரு?
அம்மையார் SASIKALA, EPS, OPS, TTV எல்லாம் ஒரு கூட்டணி வச்சா பிஜேபி ஒதுக்கி விட்டுட்டு.
பிஜேபி நம்ம எல்லாம் AMMK மட்டும்
ஆமா, பிஜேபி வேண்டாம்.
அழகா ஜெயிக்கலாம்.
234ல அம்மையார் ஜெயலலிதா மாதிரி அறிவிக்கிறாங்கன்னு.
250, 280, 70 கூட ஜெயிக்கலாம்.
இல்லை, 234 தொகுதி தாங்க.
அதான் சார், 170 கூட அழகா ஜெயிக்கலாம்.
170 கூட ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம்.
அழகா 3 பேர் ஒண்ணு சேர்ந்தானா அழகா ஜெயிக்கலாம்.
ஏன்னா 2026லயும் பாஜக கூட கூட்டணி இல்லைன்னாரு எடப்பாடி.
ஆமா ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
மீண்டும் கூட்டணி வச்சிருக்காரு.
ஆமா.
அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, நான் வந்து வாஜ்பாய் ஆட்சி, பாஜக ஆட்சியை நான் தான் கவிழ்த்தேன் என்பதை தெளிவாக கூறுகிறேன்.
ம்
நான் ஒரு தவறு செய்து விட்டேன், நான் ஒரு தவறு இழைத்து விட்டேன். இனி ஒரு காலகட்டங்களில் பிஜேபியோடு கூட்டணி வைக்க ஒரு காலமும் வைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணாங்க, சபதம் போட்டாங்க.
சொன்னாரு சொன்னாரு, சபதம் போட்டாரு.
அந்த அம்மாவோட சபதத்தை இவங்க வந்து காலில் போட்டு மிதிச்சிட்டாங்களே.
இல்ல சார், இன்னைக்கு நிலைமைக்கு வந்து கூட்டணி ஒரு தோது இல்லாம இருக்கு. இப்ப நீங்க அம்மா 3
நான் கேட்கறேங்க, பிஜேபியே வேண்டாங்க, இவங்க ஒற்றுமையா இணைஞ்சு இவங்க தேர்தலில் போட்டியிட வேண்டியதானாங்க. இவங்க ஏங்க பிஜேபியை போய் பிடிச்சி பிடிச்சி தொங்குறாங்க?
இப்ப அது ரைட்டு. இவங்கெல்லாம் வந்து பெரிய ஆளுன்றது யாருன்றது தானே இப்ப சாட்டப்பட்டு கிடக்காங்க.
பெரிய ஆள் என்ன இது என்ன எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்ச கட்சியா, இல்லை அவங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சியா, இல்லை அவங்க அப்பச்சி ஆரம்பிச்ச கட்சியா?
அது இல்ல, அம்மா பொதுமக்கள் பொதுமக்கள்
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சிங்க. உங்களை மாதிரி தொண்டர்கள், மூட்டை தூக்குறவங்க, ரிக்ஷா இழுக்கிறவங்க, பொதுமக்களுக்காக வேண்டி தொடங்கப்பட்ட கட்சி இந்த கட்சி.
பொதுமக்கள் செஞ்ச ரெடி பண்ண கட்சி இது. ஆமா ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்க வேண்டாம்.
ம்.
வைக்காம அம்மையார் சசிகலாவுக்கு ஒரு அவைத்தலைவர் பதவி கொடுத்துட்டு, ஓபிஎஸ்க்கு ஒரு பொருளாளர் பதவி கொடுத்துட்டு, ஓபிஎஸ்க்கு பொருளாளர் கூட கொடுக்க வேண்டியதில்லை. அவருக்கு வந்து போடி தொகுதியில போட்டியிட வச்சு ஒரு கதர்துறை சட்டமன்ற கதர்துறை அமைச்சர் கொடுத்தா கூட போதும். அவர் பேசாம வாங்கிட்டு டம்மியா கூட இருந்துருவாரு. அவரை பத்தி பிரச்சனை இல்லை.
இப்ப அதே மாதிரிதான் இல்ல சார், அதே மாதிரி இப்ப அமையும். அமையாம ஒன்னா சேர்க்காம இருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்சிருச்சா
எல்லா எல்லா என்ன அதிமுகவா?
எல்லாருமே? இல்ல முடியுற கட்சியை வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க, ஒண்ணு சேர்ந்துருவாங்க சார்.
ஒண்ணு சேர்ந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சு வேஸ்ட்டுங்க.
சரி, முத வந்து சேரட்டும் சார். முத அவங்க தானே சேர்த்து வைக்கணும் இருக்கு, ஒண்ணு வேற வழி இல்லையே.
அவன் என்னங்க அவன் பார்த்து நம்மள சேர்த்து வைக்கிறதுக்கு? ஏங்க உங்க மனைவி கூட நீங்க போய் சேர்ந்து இருக்கிறதுக்கு மூணா கோர்ட்டு வந்து இது இது பண்ணிக்கிட்டே இருக்குமா உங்களுக்கு? நீங்க பார்த்து மனசு மனசு வந்தா தாங்க நீங்க சேர முடியும்.
இப்ப மனசு வச்சிடலாம் சார், அதனால ஒண்ணும் தப்பு இல்ல. நல்லா கரெக்டா வந்துடும். கரெக்டா அவங்க சேராமையே நம்ம மாட்டுக்கு அடிச்சு போயிடலாம், சேர்ச்சிடலாம்.
சேராம ஏன்னா பிஜேபி கூட கூட்டணி வச்சா வேலைக்கே ஆகாது.
இல்ல சார், இன்னைக்கு நிலைமைக்கு அவங்கள சேர்த்து தானே இவங்க மூணு பேர்த்தையும் சேர்த்து ரெடி பண்ண முடியும்.
அவன் என்னங்க சேர்க்கறது? நம்ம சேர்றதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லையா, திராணி இல்லையா?
அது இருக்கு நம்ம பெரிய கட்சிக்கு.
அவன் என்னங்க சேர்க்குது? ஏங்க பிஜேபிக்காரன் டெல்லிக்காரன் வந்து நம்மளை சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நம்ம என்ன இதாவா இருக்கும்? அவன் சேர்த்து வச்சான்னா பிடி குடுமி பிடி அவன்கிட்ட இருக்கும்.
அது இல்ல இல்ல, குடும்பி புடி வந்து உறுதியா அவங்க கிட்ட அவங்க என்ன சொல்றாங்களோ நம்ம கேட்கிற சூழ்நிலை வந்துரும்.
அதுதான் கேட்டாங்கன்னா அதிமுக ஒரு காலமும்
தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு இது வந்து அப்படித்தான் வந்துரும்.
ஏங்க மகாராஷ்டிரா மற்ற மாநிலத்துல மாதிரி ஆயிரும்.
இல்ல சார், நீங்க வந்து இப்ப
இப்ப அன்வர் ராஜா கட்சியை விட்டு வெளியில போட்டார் தெரியுமா?
ஆமா ஆமா,
அப்புறம் எந்த முஸ்லீம்காரங்க ஓட்டு போடுவாங்க?
முஸ்லீம் எங்க சார் சொன்னாலுமே ஓட்டு போடுறதுக்கு வந்து அவங்க அப்பையில இருந்து அவங்க வந்து திமுகவுக்கு ரெடி பண்ணிட்டாங்கல்ல.
திமுகவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க, பண்ணலாம் இல்ல. பிஜேபி கூட யாரு கூட்டணி வச்சாலும் ஓட்டு போட மாட்டாங்க
ஆமா, அந்த அவங்க வந்துட்டு போட மாட்டாங்கன்றதுக்கு முடிவு வந்துட்டாங்க.
அவங்க. அதாங்க நாடார்கிட்ட இருக்கிற ஒற்றுமை தேவேந்திரட்ட இருக்காது, முக்குளத்தோர்கிட்ட ஒற்றுமை இருக்காது.
ஆமா ஆமா, ரெண்டுட்டும் இருக்காது.
அதே போல முஸ்லீம்கிட்ட இருக்கிற ஒற்றுமை வந்து தேவேந்திரட்ட இருக்காது, முக்குளத்தோர்ட்ட இருக்காது, முத்திரையிட்ட இருக்காது.
ஆமா சார்.
இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. முஸ்லீம் வந்து இன்னைக்கு தான் வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல முஸ்லீம் தான் இருக்காங்க.
ம்.
கிறிஸ்தவ ஓட்டு கூட கொஞ்சம் முன்ன பின்ன மாறும்.
அவங்க ஓட்டு மாறும், முன்ன பண்ண மாறும் சார்.
அவங்க வந்து மனச, அதாவது அவங்க வந்து எப்படின்னா அந்த நாட்டுக்கு யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
அதை அவங்க கணக்கு பார்த்துருவாங்க.
அதை கணக்கு பார்த்து முஸ்லீமுக்கு அப்படி கிடையாது.
ஆமா, அவங்க வந்து உறுதியா அவங்க இதை இதை நினைப்பாங்க.
அவங்க வந்து அவங்களுக்கு அந்த மத அவங்க முஸ்லீம் வந்து மத வெறியோட மத கொள்கையான வெறியோட இருப்பாங்களே தவிர, சரி அவங்க சரி முஸ்லீம் உங்க விருதுநகர் மாவட்டத்துல என்னைக்காவது உங்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்கல, கரும்பு விலை ஏறலை, நெல் விலை ஏறலைன்னு சொல்லி எங்கேயாவது முஸ்லீம் போராட்டம் பண்ணியிருக்காங்களா?
ஆமா ஆமா, அவங்க அந்த வெளியில இருப்பாங்க. போராட்டம் பண்ணதே இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ள எந்த இதுவுமே பண்ணலையே,
சரி, முஸ்லீம் வந்து உங்கள்கிட்ட வந்து பொருள் வாங்கிக்குவாங்களா? ஆனா நம்ம போய் அவங்கள்ட்ட வாங்கிக்குவோம்.
வாங்க மாட்டாங்க. நம்ம வாங்கிக்கிறோம். அவங்க கடை வச்சிருந்தாலும் சரி, எந்த பொருள் வச்சிருந்தாலும் நம்ம போய் வாங்குவோம்.
நான் சொல்றேன், பாஜக வந்து ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, பாஜகவோட கூட்டணி சேரலாம்.
ஆ சேரலாம்.
ஆனா பிஜேபி சொன்னதை பூரா நிறைவேற்றிருந்துச்சா? ஒன்னும் திமுகவுக்கு ஒன்றும் முழுசா நல்ல பேர் இருக்குன்னு நம்ம சொல்லல. திமுக ஆட்சி இந்த தடவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஆட்சி தான்.
ஆமா.
ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுனால மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு.
அவங்களுக்கு ஆட்சிக்கு வந்து தமிழ்நாடு வந்து செஞ்சுதானே ஆகணும். அவங்களுக்கு மோடி மத்திய சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல எவ்வளவு நாளும் செஞ்சுதான் ஆகணும்.
ஏங்க ட்ரெயின் போகுது, அந்த இடத்துல கேட்டை தூக்கி விடுற இடத்துல, கேட்டை நீக்கி விடுற இடத்துல ஹிந்திக்காரன் வேலைக்கு இருக்கேன். நம்ம போய் மகாராஷ்டிராவில் வேலைக்கு நம்மளை சேர்த்துக்குவானா?
ஆமா. அங்க எப்படி சேர்ப்பாங்க நம்மளா?
இங்க அவன் இங்க ஹிந்திக்காரன் பூரா இங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்க வேலையில செய்யறான். போஸ்ட் ஆஃபீஸுக்கு போனாங்கன்னா அவன் உட்காந்துருக்கான், லெட்டர் அனுப்புடான்னா கே ஒன்றும் புரியலைங்கிறான், குச் பி நைங்கிறான்.
ஆமா ஆமா. ம்.
தமிழே சுத்தமா தெரியாதவனு போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டாந்து வச்சிருக்காங்க, பேங்க்ல கொண்டாந்து வச்சிருக்காங்க.
ஆ.
நம்ம ஆளுக்கு வந்து ஹிந்தியே தெரிஞ்சவனை யாருன்னு பார்த்து தேர்வு பண்ணி மகாராஷ்டிராவில் பேங்க்ல வேலைக்கு போறான்னா போட மாட்டான்.
போட மாட்டாங்கல்ல. அங்க எப்படி போடுவாங்க நம்மளா?
முழுக்க முழுக்க தமிழ் இனத்திற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சு வருது.
அந்த துறம் கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் கிடையாது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஆண்டாண்டு காலமா செஞ்சுக்கிட்டு வர்றாங்க.
அது இருக்கு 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 இருக்கு. ஆமா ஆமா, அது உண்மைதான்.
பாஜகவை வந்து இங்க தலையெடுக்க விட்டோம்னா தமிழ்நாடு நாசமா போயிடும்.
அது உறுதி. நம்ம அதை வந்து
ஒரு நீங்க சொல்ற, நீங்க உங்க மாவட்டத்துல இருந்து ஒரு ஆளை மும்பையிலேயோ மகாராஷ்டிராவிலேயோ குஜராத்லயோ எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மத்திய அரசாங்கத்துல வேலையில சேர்த்திருக்காங்க எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம்.
அது எப்படி சேர்ப்பாங்க அங்க போய்? நம்ம மாவட்டம் நம்ம தமிழ்நாட்டு ஆளை போய் எப்படி சேர்ப்பாங்க?
ஹிந்தியே தெரிஞ்சாலும் சேர்க்க மாட்டேங்கிறான். ஆனா அவனுக்கு தமிழே தெரியல, அவனை இங்க சேர்த்துக்கிறானே.
சேர்க்க மாட்டாங்கல்ல. அது நம்ம கொத்தனார்ல இருந்து எல்லாமே அந்த ஆளு வந்து இப்ப நெருக்கி வந்துட்டாங்க.
நெருக்கி வந்துட்டாங்கன்னா நம்ம ஆளு வந்து குடியாரனா இருக்கேன், அதெல்லாம் ஒரு விஷயம்.
ஆ.
ஆனால் முழுக்க முழுக்க ஹிந்தியோட ஆதிக்கம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
இதை நம்ம வந்து விட்டோம்னா அவன் வந்து மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வருவான்.
ம்.
நான் ஹிந்தி கத்துக்கணும்னா 10 நாள்ல கத்துக்கலாம்.
அது கத்து. ஆமா
யூடியூப்ல ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு யூடியூப்ல அடிச்சோம்னா வரும், அதுல கத்துக்கலாம்.
ஆமா சார்.
நம்ம தமிழ்ல வந்து புளின்னு சொல்றோம்ல, சோறா குழம்புக்கு வைக்கிற புளி, ஹிந்தியில வந்து இம்புலி.
ஆமா. ஆ.
நம்ம தக்காளி அங்க வந்து தம்மட்டா
டமாட்டா, அந்த தக்காளிக்கு டமாட்டா.
தம்மட்டா.
ஆ.
தேங்காய்க்கு வந்து அங்க வந்து நரியல், இங்க வந்து தேங்காய்.
ஆ. தேங்கான்றோம் நம்ம.
அதனால இதெல்லாம்
சொல்லுங்க.
ஹலோ, அதனால ஒரு மொழி கத்துக்கிறதுக்கு வந்து ஒரு பாடம் எடுத்து தான் கத்து நடத்தணுங்கிற அவசியம் கிடையாது.
சொல்லுங்க சார்.
அதனால வந்து நம்ம நாட்டை, தமிழ்நாட்டை ஏற்கனவே வந்து தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் எழுதி வச்சிட்டு இருக்கான்.
ம்.
இதெல்லாம் ஒழிக்கணும்னா பாஜக இங்க வந்து வரக்கூடாது. சரி, ஒருவேளை வரணும்னு நினைச்சாலும் அதிமுக கொடுக்குற சீட்டை 5 சீட்டே 10 சீட்டே வாங்கிட்டு பேசாம இருக்கணும். அவன் 80 சீட்டுக்கு 80 சீட்டு கேட்கறாங்கிறான்.
உறுதியா அது அவளையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க சார். எப்படி அம்மாவும் ஐயா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்கண்ணே, உறுதியா சேர்ந்துருவாங்கண்ணே.
அதாவது ஜெயலலிதா வந்து அப்போலோ மருத்துவமனையில இருக்கும்போது ரவீந்திரன் துரைசாமி இன்னும் முக்கியமான ஆட்கள் பிஜேபி RSS இவங்கெல்லாம் உட்காந்து பேசினாங்களாம்.
ஆ
அடுத்து வந்து சசிகலாவை மட்டும் விட்டுறக்கூடாது, SASIKALA விட்டா நம்ம பாஜக வளராது அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு தான் அவங்க வந்து அப்பையிலேருந்து அவங்க நாசக்கார வேலையை பண்ணிட்டாங்க.
ம் ஆ ஆ
வாய்ப்பு உங்களுக்கு ஆரிய பாப்பார கூட்டமும் RSSும் திட்டமிட்டுருச்சுங்க.
ஆ சரி சார்.
அதுல இருந்து மீளணும்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் வந்து என்ன பண்ணணும், அம்மையார் சசிகலாவை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கொண்டு வான்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணணும். அங்கங்க போராட்டம் வெடிக்கணும்.
அது ஆட்டோமேட்டிக்கு ஒரு வருஷத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக் சேர்ந்துருவாங்க சார், எல்லாமே ஒண்ணு சேர்ந்துருவாங்க சார்.
ஆட்டோமேட்டிக்கா சேர்றதுக்கு இது என்னங்க? ஏங்க நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்ல சார், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது எடப்பாடி பழனிசாமியோட மகனை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ
ராமலிங்கம் எங்கேயுமே நவர முடியாது. எடப்பாடி பழனிசாமியோட சம்பந்தி எங்கேயுமே நவர முடியாது, லாக் ஆயிட்டாரு.
ஆ ஆமா ஆமா,
TTV தினகரன் வந்து 25 வருஷம் என்னை தூக்கி ஜெயிலில் போட்டாலும் மீண்டும் வந்து நான் பாஜகவை பழி வாங்குவேன்னாரு.
அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாரு. நான் அவர் கூட இருக்க மால.
ஆனா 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 மீண்டும் வந்து பிஜேபி கூட்டணியில போயிட்டாரு.
இப்ப அவ பிஜேபி தான் வேணும்ட்டாரு.
அம்மையார் SASIKALA வந்து ஜெயிலில் தூக்கி போட்டதுக்கு அவங்க தான் காரணம்.
ஆமா ஆமா
அது முத காரணம் ஓபிஎஸ்ங்கிறது அப்பாற்பட்ட விஷயம்.
ஐயா.
ரெண்டாவது 2021 அரசியல்ல இருந்து ஒதுங்குறேன்னு சொல்லி குருமூர்த்தி மூலமா சொல்லி தான் இவங்க சொன்னது. அப்ப எல்லாமே வந்து ஒரு ஒரு இதுல வந்து அவங்க இவங்க பிடி பூரா அவங்கள்ட்ட இருக்கு.
ஆமா, புடிய விட்டுட்டாங்க. அம்மாவே முத வந்தானே விட்டுட்டாங்க. அங்கேருந்து வந்தாங்கல்ல, வந்தவனே தலைமை கழகத்துக்கு போய் முதல் சாமியை கும்பிட்டு அம்மா தான்.
அது எப்படிங்க நாலு ஒரு நிமிஷம் இருங்க. 4 வருஷம் நீங்க ஜெயில இருந்து வர்றீங்க. ஜெயில இருந்து வரும்போது எப்பா நீ அரசியலை பத்தி ரொம்ப பேசினேன்னா அடுத்து உனக்கு ஒரு கேஸ் இருக்கு, தூக்கி உள்ள வச்சிருவேன்னு சொன்னா நீங்க அந்த இடத்துல வந்து நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
நீங்க 4 வருஷம் ஜெயில இருந்தவங்களுக்கு தான் அதனுடைய வழி தெரியும்.
ஆமா ஆமா ஆமா. அவன் அங்க உள்ள இருந்துட்டு வந்தாலும் இப்படி பேசுறாங்களேன்னு கொஞ்சம் ஒதுங்குவாங்க.
அதனால வேண்டி இனிமே வந்து பாஜக, ஆனா உங்களுடைய கூற்றுப்படி பாஜக தயவு இல்லாம ஒன்னா இணைய முடியாது.
இணைய முடியாது.
ஆனா அமித்ஷா வந்து சொல்றாருல, பாஜக கட்சி விஷயத்துல, அது அதிமுக கட்சி விஷயத்துல நாங்க தலையிட முடியாதுங்கிறாரு.
ஆமா, அன்னைக்கு சொன்னாரு.
சரி, அம்மையார் SASIKALA வந்து முதலமைச்சரா தேர்வு செய்யப்பட்ட பிறகு ஆளுநர் வந்து பதவி ஏற்று வைக்கணும்ல, ஊர் ஊரா சுத்திக்கிட்டு தர்றாரு டூர் மாதிரி, ஏன் தமிழ்நாட்டுக்கு வரல?
அது வந்து
அப்ப பாஜகவோட தலையீடு இருந்துச்சு.
ஆமா, அன்னைக்கு இருந்துச்சு.
O PANNEERSELVAM தர்ம யுத்தம் பண்ணும்போது பாஜகவோட தலையீடு இருந்துச்சு.
ஆமா ஆமா, அவர்
TTV தினகரன் ரெட்டலை சின்னத்துக்கு பணம் கொடுத்தாருன்னு சொல்லி ஜெயில தூக்கி போடும்போது பாஜக தலையீடு இருந்துச்சு.
தலையீடு இருந்துச்சு,
ஓ பன்னீர்செல்வத்தை 11 சட்டமன்ற உறுப்பினரோட போய் எடப்பாடி பழனிசாமி கூட இணையும் போது பாஜக தலையீடு இருந்துச்சு.
உறுதியா இருந்துச்சு.
இவ்வளவு தலையீடு, எல்லா தலையீடும் இவங்க இருந்துட்டு இன்னைக்கு வந்து நான் ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி அமித்ஷா வந்து சொன்னா கேட்கறவன் கேன பயலா இருந்தா எரும மாடு வந்து ஏரோப்ளேன் ஓட்டுமாங்க. அப்ப நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் கேனப்பையா, மற்ற மாநிலம் மாதிரி கிடையாதுங்க.
சொல்லுங்க.
எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒரு பத்திரிகையாளராகவும் சொல்றேன், நான் ஒரு பொதுமக்களாகவும் சொல்றேன்.
சொல்லுங்க. அது பொதுமக்கள் தான், நீங்க பொதுமக்கள் மாதிரி தான் பேசுறீங்க.
பொதுமக்கள்ல ஒருத்தர், நான் ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்தாலும் பொதுமக்கள் ஒருத்தரா சொல்றேன்.
அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சி, அதனால நானும் உங்கள்கிட்ட இப்ப போன் பேட்டி கொடுத்துக்கிருக்கேன்.
நான் சொல்றேன், அம்மையார் SASIKALA செஞ்சாலும் தவறு தவறு தான்.
ஆமா, கரெக்டா பேசுறீங்க.
இதுல எல்லாருமே தவறு பண்ணியிருக்காங்க, ஒருத்தரும் இங்க நியாயவாதி கிடையாது.
ஆமா ஆமா,
அன்னைக்கு செங்கோட்டையனுக்கு இவங்க செலவுல முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா ஏங்க இந்த இது?
அதுவும் கொடுத்துருக்கலாம். ஐயா வந்து சத்தமில்லாம அம்மாவுக்கு எழுதி கொடுத்த மாதிரி சத்தமில்லாம அந்த அம்மா கிட்ட தான் எழுதி கொடுத்து வேலை முடிஞ்சிருந்திருக்கும். இவ்வளவு கட்சியே பிரச்சனையா இருந்திருக்காத.
அதுல அவருக்கு என்னன்னா, இந்த கட்சி நமக்கு தாண்டான்னு O PANNEERSELVAM அப்பயே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு.
அது அம்மா மட்டும், அப்புறம் அம்மா வந்தானே எழுதி கொடுத்தாருல ஐயா.
அப்ப எழுதி கொடுத்தாருன்னா அது வந்து ஒரு ஆரிய பெண்மணி,
அப்பா இருங்க இருங்க கோச்சிங்க. அதுக்கு அப்புறம் தான் எடப்பாடி சுதாசியாரு. அப்புறம் ஏன் அவர் மட்டும் எழுதி கொடுக்கல? அப்ப நம்மளுக்கு அவர் அம்மா 4 வருஷம் உள்ள வச்சு நம்ம ஒண்ணும் தேவையில்லை, அந்த அம்மா நம்ம வந்து அராஜகம் பண்ணிக்கிறோம்னு அவர் பண்றாரு.
அதுக்கு இடம் கொடுத்தது யாரு? O PANNEERSELVAM தானே.
PANNEERSELVAM தான் கொடுத்தது.
SASIKALA வை கட்சியில இருந்து நீக்கிறேன்னு சொன்னாதான் நான் 11 பேர்த்தோட உள்ள வருவேன்னார்ல.
ஆமா,
SASIKALA வை கட்சியில இருந்து நீக்கினாதான் நான் கையெழுத்து போடுவேன்னு சொன்னார்ல.
நீக்கணும்னு சரி கட்சியில சேர்க்கவும் கூடாது அவர் தான் சொன்னது.
ஜெயலலிதா இறப்புல மர்மம் இருக்குன்னு கேஸ் போட்டாதான் நான் உள்ள வருவேன்னு சொன்னார்ல.
அதுவும் சொன்னது அவர் தான் சொன்னது.
எல்லா தவறுமே நம்ம கிட்ட தான் இருக்கு.
அவர் தான் இப்ப கட்சியவே கெடுத்தது.
எடப்பாடி
கோச்சிக்கிறாங்க PANNEERSELVAM தான் கெடுத்தது.
பழனிசாமி கிட்ட தவறு இருக்கலாம், ஆனால் எல்லா தவறுமே அம்மையார் SASIKALA மேலையும் ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட தான் இருக்கு.
ரெண்டு அம்மா கூட சொல்லக்கூடாது, பாவம் SASIKALA அம்மா சொல்லக்கூடாது.
என்னங்க பாவம், செங்கோட்டையனை முதலமைச்சராக்கி விட்டு போயிருக்கலாம். ஏன் ரெங்கசாமி இருந்தாரு, தஞ்சாவூர் ரெங்கசாமி
இல்ல அது இல்ல தலைவரை கோச்சிக்கிறாங்கன்னு அது கூட அவருக்கும் செஞ்சு அன்னைக்கு அவர் மீறிக்கிட்டாலும் அதுவும் தப்பு தானே. அன்னைக்கு இவர் PANNEERSELVAM ஐயா வந்து பண்ணிருக்கவே கூடாது. அழகா இருந்தாமா அம்மா
பண்ணிருக்கவே கூடாதுன்னா இவர் கையெழுத்து போட முடியான்ட்டாராங்க.
அதான் ஏன் போடக்கூடாது? அம்மா வந்து அம்மா செயலா போட்டில அதே மாதிரி எங்க அம்மாவுக்கு போட்டா
அப்புறம் தான் டாக்டர் வெங்கடேசன் நெஞ்சில ஒரு குத்து குத்த போய் துப்பாக்கி வச்சு சுட போயிட்டாங்களாம்.
இல்லண்ணே அதெல்லாம் பேட்டியில சொல்லாதீங்க.
யாரு? நான்லாம் சொல்லுவேன், எங்க பாருங்க, தவறு எல்லா பக்கமும் நடந்திருக்கு.
இல்ல இப்ப சொல்ல
அவர் பக்குவமா வந்து கையெழுத்து போட வச்சு இது பண்றதை விட்டுவிட்டு அவரை கொஞ்சம் போய் ஒரு பெரிய மனுஷனை கூட்டு வச்சு உள்ள கொண்டு போய் கும்மாங்குத்து குத்தாத வகையில மிரட்டினா
இல்ல, ஒரு மாட்டேன்னு சொன்னதுனாலதானே அவர் கொஞ்சம் சங்கடப்பட்டாரு. இது எழுதி கொடுத்துருக்கணும். அவர் விரும்பு அம்மா தானே, அம்மாவுக்கு பத்தி அது அவங்க என்ன என்ன ஒரு 15 வருஷம் 10 வருஷம் ஒரு 20 வருஷம் காலம் காலத்து வருவாங்களா?
O PANNEERSELVAM செஞ்சது தவறு தாங்க, இல்லைன்னு சொல்லல.
ம்.
அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கணும்? யோ நீ வந்து துரோகம் பண்ற, எனக்கு பதவி கொடுத்தது அவங்க, நான் அவங்களுக்கு விசுவாசமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவர் அங்க கர்நாடகத்துல இருக்கிற முதலமைச்சர்கிட்ட சொல்லி எவ்வளவு சீக்கிரமா வெளியில அந்த SASIKALA அம்மா வெளியில கொண்டு வரணுமோ அதற்குண்டான வேலைகளெல்லாம் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கணும்ல.
ஆமா. பண்ணிருக்கலாம். அதான் பழகிருக்கலாம், பண்ணிருக்கலாம்,
இங்க யாருமே உண்மையானவங்க கிடையாதுங்க.
அதை பண்ணிருக்கலாம்.
ஒட்டு மொத்தத்துல அழியறது அதிமுக. நீங்க வந்து அம்மையார் சசிகலாவுக்கு ஆதரவா பேசுறீங்களோ, ஓபிஎஸ்க்கு ஆதரவா பேசுறீங்களோ, TTVக்கு ஆதரவா பேசுறீங்களோ, நான் ஆதரவா பேசுறேனோ பேசலையோ அதெல்லாம் வேற விஷயம்.
இல்ல ஆனா நான் வந்து எனக்கு கட்சி வந்து வளர்க்கணும், அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த கட்சி அழிஞ்சு போனதுக்கு காரணம் யார் யாரு? எல்லாருமே காரணம்.
கட்சி வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்கணும்னே.
சரி, இவங்க வந்து ஜெயிலுக்கு போறாங்க.
ம்.
ஜெயிலுக்கு போகும்போது எல்லா எம்எல்ஏவும் பணம் கேட்கறாங்க. இந்த இந்த பண பைத்தியம் பிடிச்ச அந்த எம்எல்ஏக்களால வந்த வேணாதான்.
ஒருத்தர் பேட்டி கொடுத்திருந்தார் திருச்சியில இருந்து, பூமின்னு ஒருத்தர். அவரு கட்சியில கம்யூனிஸ்டுக்காரு.
ம்
அவர் கொடுத்திருந்தார். ஒரு நான் பார்த்தேன், பேட்டியை பார்த்தேன்.
ம்
அதிமுக செயலாளர் எல்லாருமே பணம் வாங்கிட்டாங்கன்றாரு.
ம்.
அப்படியெல்லாம் திருச்சியில பொறுத்த அளவுக்கு நாங்க கட்சிக்கு வந்து விசுவாசமா இருப்போம். வந்து கட்சியில செயலாளர்கள் எல்லாம் பணம் வாங்கிட்டோம்னு சொன்னா எனக்கே வருத்தம் போச்சு.
அதாவது மேல மாவட்ட செயலாளர் எல்லாம் வாங்கும்போது கீழே உள்ளவங்களும் வாங்கியிருப்பாங்களோங்கிற ஒரு இதுல சொல்லியிருக்கலாம்.
இல்லண்ணே, அந்த மாதிரி கட்சி தொண்டை வந்து உயிரை கொடுத்துட்டு இருக்கோம்னே.
உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒன்னும் இல்லை, திருச்சுழி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு 100 பேர் சேர்ந்து உட்காந்து ஒரு போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆனா இந்த திருச்சியில பண்ணிட்டு தானே இருக்கோம்.
என்ன
திருச்சியில அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அம்மையார்
கட்சியில வந்து
சசிகலாவா கட்சியோட பொதுச் செயலாளரை ஏத்துக்குன்னு சொல்லி அந்த ஜெயலலிதா SASIKALA அம்மா போட்டோ வச்சுக்கிட்டு ஒரு 100 பேர் போராட்டம் பண்ணுங்க.
அது நம்ம மாவட்டத்துல இருந்து ஒன்றிய சொல்லிட்டாங்கன்னா நாங்களும் அதெல்லாம் ரெடியா தானே இருக்கோம், பண்றதுக்கு ரெடியா தானே இருக்கோம், ரெடியா இருக்கோம்னே. அந்த மாதிரி பணத்தை கொஞ்சம் செலவழிச்சு பண்ணணும்லண்ணே.
இப்ப இந்த 100 பேர் போய் அங்க உட்காரணும்னா பணம் செலவு பண்ணணும். சரி, பணம் கூட செலவு பண்ண வேண்டியதில் உட்காந்துருவீங்க.
ஆமாண்ணே, பணம்
திடீர்னு நாளைக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, ஜாமீன் எல்லாத்துக்கும் ஜாமீன் போடணும்.
அப்ப ஓட்டத்துல ஓடணும்.
அதுக்கெல்லாம் யார் செலவு பண்றது?
அதே போலீஸ் வந்தாங்கன்னா நம்ம ஓட்டத்துல ஓடணும்.
ஓட்டத்துல ஓடணும்னா அதுக்கும் தெம்பு இருக்கணும். திடீர்னு கல்லு தறிக்கி விட்டு விழுவுறோம், மண்டை உடையுது, ஆஸ்பத்திரிக்கு போறோம், செலவு பண்ணணும், பல விஷயம் இருக்குல்லங்க.
பண்ணணும் உறுதியா.
உங்க குடும்பத்துல உள்ளவங்க தினமும் என்ன போராட்டத்துக்கு போங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு குங்குமம் போட்டு வச்சு அமுச்சு விடுவாங்களா என்ன?
அண்ணே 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 கோச்சுக்கிறேன். இங்க வந்து ஐயா நின்றாரு, அவரு 300 ரூபா கொடுத்தாரு, அவங்க 500 ரூபா கொடுத்தாங்க. ஏடிஎம்கேல எதுவுமே கொடுக்கல. ஏடிஎம்கேல அதே 300 ரூபா கொடுத்திருந்தா பன்னீர்செல்வத்துக்கு ஐயாவுக்கு இன்னும் 1 லட்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கும்.
ம்.
ஏடிஎம்கே காசு கொடுத்துருந்தாங்கன்னா 1 லட்சம் 1 லட்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கும்னே அவருக்கு, குறைஞ்சிருக்கும்னே.
குறைஞ்சிருக்கும்.
நான் கரெக்டா பேசுறேன், உண்மையா பேசுறேன். நான் கட்சிக்காகவும் பேசல, அதுக்காகவும் பேசலண்ணே.
ஏன் O PANNEERSELvam திமுக 500 ரூபா கொடுத்தாங்கல்ல, O PANNEERSELVAM ஒரு இன்னொரு 500 ரூபா சேர்த்து 1000 ரூபாய் கொடுத்துருக்க வேண்டியதுதானே?
சொல்லுங்கண்ணே. கொடுத்திருந்தா தான் இன்னைக்கு அவர் இன்னைக்கு மத்திய அமைச்சரா போய்கிட்டே இருப்பாரு.
ஏன் பணத்தை வச்சுட்டு என்ன அவிச்சு திம்பாங்க இல்லைங்க. நான் பொதுவா எல்லாத்தையுமே சொல்றேன், பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்காங்க. என்னங்க பணம்?
கொடுக்கணுமே. கொடுத்திருந்தா இன்னைக்கு அவர் மத்திய அமைச்சர் ஆயிருப்பாரு.
இங்க யார்கிட்ட பணம் இல்லை? தினகரன்ட்ட பணம் இல்லையா? சசிகலாட்ட பணம் இல்லையா? ஓபிஎஸ்ட்ட பணம் இல்லையா? செலவு பண்ண வேண்டிய நேரத்துல நீங்க மற்ற நேரத்துல செலவு பண்ண வேண்டாம். இந்த நேரத்துல ஒரு திருச்சியில் ஒரு 1000 பேர், திருச்சியில ஒரு 1000 பேர் சின்னம்மாவுக்கு ஆதரவா ஓபிஎஸ்க்கு ஆதரவா ஏதாவது போராட்டம் கிராட்டம் ஏதாவது பண்றதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்ல.
எந்த இதுவுமே இங்க வந்து கோச்சுக்கு இங்க வந்து ஆளே இல்லைனே போடுறது. வந்து எதுவுமே அன்னைக்கு எலெக்ஷனுக்கு மட்டும் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்த செலவு கொடுத்த வாங்கி தின்ட்டு போனதானே. அதோட இங்க திருச்செல்விக்குள்ள எந்த இதுவுமே இல்லை. தினகரனுக்கும் இல்ல, சசிகலாக்கும் இல்ல, ஐயா பன்னீர்செல்வத்துக்கும் இல்ல,
ஆள் அங்க இவங்க 3 பேத்துக்கு அங்க மக்கள் செல்வாக்கு இல்ல.
இங்க இல்ல, திருச்செல்லி தொகுதியில இல்லனே. கோச்சு கிராம சொல்றேனே நான். நீங்க ஐயோ என்ன எப்படி சொல்றாப்புல நினைக்காம உண்மையை தானே சொல்றேன்,
இல்ல உண்மை, நீங்க உண்மையை சொல்லுங்க. எந்த விமர்சனமா இருந்தாலும் நம்ம வந்து நான் அப்படியே தான் போடுவேன், கொஞ்சம் கூட எடிட்டிங்கே பண்ண மாட்டேன்.
நான் உண்மையாவே சொல்றேனே. இங்க திருச்சியில் அன்னைக்கு எம்பி எலெக்ஷனுக்கு ஐயா நின்றது தானே. அன்னைக்கு 10-100 வாங்கி சாப்பிட்டு போன ஆளுங்க தான். இந்த திருச்சி தொகுதிக்குள்ள 3 பேத்துக்குமே ஆள் இல்ல.
நான் சொல்றேன் இவங்க வந்து, நான் சொல்றேன் இவங்க 3 பேருமே தமிழர்கள் தான். அம்மையார் SASIKALA, ஓபிஎஸ், TTV
ஆமா, அது தமிழர் நம்ம சொந்தக்காரங்க தானே.
எல்லாம். ஆமா, இவங்க ஏதாவது அந்த ஏரியால ஏதோ ஒரு மண்டபம் கண்டம் கட்டி ஒரு ஆம்புலன்ஸ் விட்டு ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்து போய் ஏதாவது வந்திருந்தா தானேங்க இவங்க நிப்பாங்க மக்கள்.
எதுவுமே இல்லனே, எதுவுமே இல்லனே, எந்த எதுவுமே கட்டல,
ஒண்ணு சாதிக்கு செய்யணும், இல்லைன்னா தமிழங்கிறதுக்காண்டி செய்யணும். எதுக்குமே செய்யலைன்னா அப்புறம் எப்படி வருவாங்க?
எதுவுமே இல்லனே. இங்க வந்து அம்மா ஐயா தேவர் சிலைக்கு தங்க கொஞ்சம் போட்டிருக்காங்க, அம்மா இருக்க போல போட்டதே.
இப்ப
இப்ப வந்து ஐயா பன்னீர்செல்வம் ஒரு 10 பவுன் 10 கரை 10 இதுல வெளியில போட்டாரு.
அது அந்த அம்மா இருக்கும்போது பண்ணது.
இப்ப
ஏன் தங்கத்துல போட்டா?
அவரு அன்னைக்கு அவர் போட்டதே அவ்வளவுதான்.
ஏங்க தங்கத்துல போட்டா என்னங்க? ஏங்க எத்தனை எத்தனை ஆயிரம் ஏக்கரை வந்து புறம்போக்கு இடத்த புடிச்சு வச்சிருக்காங்க.
போடலாம் போடலாம்,
என்ன விளையாட்டாவா?
போட்டிருக்கலாம். அதே மாதிரி கோச்சிக்கிறாங்கன்னே நான் ஒண்ணு சொல்றேன்.
இந்த ம்
அதே இது இப்ப எங்க இருக்கு அதே மாதிரி இப்ப இன்னைக்கு ஐயா பன்னீர்செல்வம் வந்திருந்தாருன்னா இன்னைக்கு அதை காட்டி ஓட்டு கூட வந்திருக்குமே.
அவர் வரல,
குருவசிக்கு வந்திருந்தாருன்னா எங்க இமானுவேல் குருவசிக்கு வந்தாலும் அவர் இதை காட்டி ஓட்டு விழுந்திருக்குமே அவருக்கு.
விழுந்திருக்கான்.
ஏன் ஊர்ல 1000 ஓட்டுனே, 1000 ஓட்டுல அவருக்கு 300 ஓட்டு விழுந்துச்சுனே. 300 ரூபா
300 ரூபா கொடுத்ததுனால.
கொடுத்ததுனால விழுந்துச்சுனே. ஏன் நாங்க நான் அண்ணா உங்க செயலர் தானே இப்ப இருக்கேன்.
அதாவதுங்க 300 200 500 ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுனாலலாம் தவறே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நாள் வருமானத்தை இழந்துட்டு தான் வர்றாங்க ஓட்டு போட.
ம் ஆமா.
காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் வரணும்.
ம்
அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க ஒரு 5 இட்லி திங்கிறதுக்கு.
ஆமா.
ஏன்னா சுண்டல் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா. வாடை
இப்ப எல்லாம் வந்து ரேட்டு ஏறி போச்சு.
இப்ப ரேட்டு ஏறி போச்சு.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, ரைட் ஓகே ஒரு 200 300 500லாம் காசு கொடுத்தா தேர்தல் ஆணையமே கண்டுக்காது.
ம்.
அதுக்கு மேல 2000 3000ன்னு கொடுக்குறாங்க பாருங்க, அதுதான் பிடிக்கும்.
ஆமா. அவர்லாம் அன்னைக்கு காசு 300 ரூபாய்க்கு 500 600 1000, நீங்க சொன்ன மாதிரி 1000 வச்சா கூட எங்க ஊர்ல 500 ஓட்டு வாங்கியிருப்பாங்க.
எலெக்ஷன் டயத்துல எலெக்ஷன் நீங்க 1000மே கொடுக்க வேண்டியது இல்லைங்க.
ம்.
ராமநாதபுரத்துல தான் நிக்க போறோம்னு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி O PANNEERSELVAM கணிச்சிட்டாருன்னா, அந்த 3 மாசத்துக்கு முன்னாடியில இருந்து கல்யாணம், காது குத்து, கருமாதி, எட்டு இளவு எல்லா விசேஷத்துக்கும் வீடு தவறாம ஒரு வீட்டுல இப்ப நான் இதுல திருச்சியில எடமலைப்பட்டி புதூர்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமா. ஆ
அங்க ஒரு கவுன்சிலர் இருக்காராம்.
ஆ.
யார் வீட்டுல இளவு விழுந்தாலும் மொத மாலை இவர் மாலை. யார் வீட்டுல கல்யாணம்னாலும் மொத இவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு இவர் மாலைக்கு காசு கொடுத்துருவாராம்.
அப்ப அவரு ஆட்டோமேட்டிக்கா அவர் கவுன்சில் சேர்த்துக்கிட்டே இருப்பார்ல.
ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார்ல. அது மாதிரி O PANNEERSELVAM யார் வீட்டுல காது குத்துனாலும் இந்த காசு, யார் வீட்டுல ஒரு நல்லது கெட்டது எதுவானாலும் காசு கொடுத்துடணும்ல. ஒண்ணு இவர் போகணும், இல்லைன்னா காசு கொடுத்துடணும்.
இப்ப அவரு இப்போ நெருக்கி ஒரு வருஷம் ஆப்போதுலண்ணே, எம்பி ஆப்போது. இந்த திக்கன் திரும்பி கூட வரலண்ணே.
அப்புறம் பிறகு எப்படி
ஏன் லைட்டா கூட வந்துட்டு போனா அவங்க மக்கள் கட்சிக்கார மக்கள் லைட்டா பாக்கலாம்ல.
அவரே எங்க அவங்களே என்ன நினைப்பாங்க, ச்சே இப்படி வந்துட்டு போறா இந்த மனுஷனுக்கு ஓட்டு போட்டிருக்கலாமே.
இப்ப நானே நினைப்பேன்ல, சே என்னடா ஒரு பெரிய மனுஷன்டா, ஒரு முன்னாள் மூணு வட்டம் நம்ம கட்சியில இருந்து முதலமைச்சரா இருந்தவர்றா.
நன்றி சொல்லதுக்கு வந்தாரா ஓட்டு போட்டதுக்கு மக்களுக்கு?
அல்ல அல்ல
இல்ல வந்ததா கேள்விப்பட்டேன்.
இல்ல சார், நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் எப்பயுமே டவுனுக்குள்ள திருறாள், திருச்சி டவுனுக்குள்ள. நான் எப்பயுமே திருச்சி டவுனுக்குள்ளே திருறாள்.
தோக்குறோம் ஜெயிக்கிறோங்கிறது அப்பாற்பட்ட விஷயங்க. நன்றி சொல்ல ஒரு ஆள் வரக்கூடாதா?
வரல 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 வரல. இதே இது அண்ணா 200 ரூபா கொடுத்திருந்தா அன்னைக்கு 1 லட்சம் ரூபா ஓட்டு அவருக்கு குறை செஞ்சிருக்கோம்.
என்ன குறை செஞ்சிருக்கு அவங்க பணம் கொடுக்காதனால இவருக்கு ப்ளஸ் பாயிண்ட்.
கொடுக்கல, சுத்தமா கொடுக்கல. அதிமுக வந்து 5 விஷயம் ராமநாதபுரம் மாவட்டத்துல எம்பிக்கு நிற்கும் போது கொடுக்கவே இல்லை.
சரி, இப்ப வந்து அதிமுக என்னதான் ஆகும்? யாரு பொதுச் செயலாளரா வரணும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளரா வந்து இப்ப எடப்பாடி இருக்காரு.
யாரு வரணும், யாரு வந்தா நல்லா இருக்குங்கிறீங்க?
அது வந்து நம்ம பொதுமக்கள் தான் நினைக்கணும் சார், நினைக்கணும்.
இல்லைங்க, இப்ப அம்மையார் SASIKALA வை தான் எல்லாருமே சொல்றாங்க.
சரி, அம்மா வந்து அம்மாவோட இருந்ததுனால அவங்க கூட வந்து இருக்கலாம்.
முதலமைச்சர் வேட்பாளராக யார் இருந்தா தென் மாவட்டத்தில் ஓட்டு கிடைக்கும்?
பொறுப்புல வந்து அம்மா வந்து எந்த பொறுப்புல நின்றாலும் ஓட்டு விழுந்துரும்.
நான் கேட்குறேங்க, அம்மையார் SASIKALA இப்போ எலெக்ஷன்லாம் நிற்க முடியாது. 2026ல நின்னாருன்னு முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இறக்கி விட்டா அவங்கள காமிச்சாதான் ஓட்டு போடுவாங்கன்னா யாரை சொல்லுவீங்க
ஆமா ஆமா. அவங்க வந்து அம்மா வந்து நிற்க முடியாது. அம்மாவுக்கு பொதுச் செயலாளர் கூட கொடுத்துட்டு இப்ப எடப்பாடி கூட பொதுச் செயலாளர் கூட நின்று போறாரு, முதலமைச்சர்
முதலமைச்சரா?
இருந்துட்டு போறாரு.
இவ்வளோ கசப்புக்கு மத்தியிலையும் இனிமே அவரை முதலமைச்சர் வேட்பாளரெல்லாம் ஏற்றுக்கிட்டு தென் மாவட்டத்தில் ஓட்டு போட்டுருவாங்களா?
தலைவரை எல்லா ஓட்டையும் சரி சரியா வாங்கணும்ல தலைவரை.
இங்கிட்டு பூரா தென் மாவட்டத்துல கோச்சுக்கிறாங்க. தென் மாவட்டத்துல எல்லா ஓட்டும் இருக்குல்ல.
அப்ப வந்து அம்மையார்
கொஞ்சம் அனுசரிச்சு எல்லா ஓட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போனா எல்லா ஓட்டையும் வாங்கிடலாம்.
இப்ப அம்மையார் SASIKALA வந்து பொதுச் செயலாளர், எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர்.
ஆமா, எல்லா சாதி ஓட்டும் சரியா விழுந்துரும்.
இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா கண்டிப்பா அதிமுக வெற்றி பெறுங்கிறீங்க.
வெற்றி பெற்றுரும், எல்லா ஓட்டும் சரியா விழுந்துரும்.
சரி வாங்க பாப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப வாழ்த்துனேன்.
நன்றி.
சரிண்ணே.